Hi friends, welcome to our easy cooking Tamil. நாம் இன்னைக்கு செட்டிநாடு கார சட்னி எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்கும் நல்ல ஒரு சைட் டிஷ்ஷு. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட ஈஸி குக்கிங் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனில் உள்ள ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற நல்ல நல்ல வீடியோஸ்லாம் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு 8 மிளகாய் எடுத்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துங்க. உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோக்கு போட்டுங்க. 2 தக்காளி சேர்த்துங்க. 2 தக்காளி, ஒரு 20 பல்லு பூண்டு சேர்த்துங்க. கொஞ்சோண்டு புளி சேர்த்துங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ஒரு 20 சின்ன வெங்காயம் சேர்த்துங்க, சாம்பார் வெங்காயம். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துங்க. இதை நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்குவோம். இதை நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துட்டுருவோம். சட்னி கிரைண்ட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ வாங்க தாளிச்சுட்ருவோம்.
கடுகு, உளுத்தம்பருப்பு அரை ஸ்பூன் போட்டுக்கங்க.
கருவேப்பிலை போட்டுங்க. அரைச்சி வச்சிருந்த சட்னியை சேர்த்து மிக்ஸ் பண்ணிங்க. லைட்டாக கொதி வரட்டும். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்குங்க. சட்னி 2 நிமிஷம் நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கங்க. இட்லி தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.